ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் எங்கள்கிட்ட இப்போ கையில் இருக்கிற மல்டிமீட்டர் இருக்குது. இதில் ரெண்டு விதமான fuse இருக்குது. 13 ampere fuse பாருங்க, 13 ampere fuse. Okay, 13 ampere fuse இருக்குது. இதை வந்து நாங்கள் மல்டிமீட்டர் இல்லாமையே எங்களுக்கு அவசரத்துக்கு செக் பண்ண தேவை இருந்தால் ஃபோன் இருந்தாலே எது ஃபியூஸுகளை கண்டுபிடிக்கலாம். நல்ல ஃபியூஸ் எது, எது டேமேஜான ஃபியூஸ்ன்னு சொல்லி. இப்போ அதான் உங்களுக்கு லைவாகவே நான் செக் பண்ணி காட்டுறேன். சரியா? பாருங்க, ரெண்டு பீஸ் இருக்குங்க. சரி பாருங்க, இதில் பீப் சவுண்ட் கேட்குது. ஓகே, இது வேலை செய்யக்கூடிய fuse. சரியா? ஓகே, இது அடுத்தது எடுத்து கொண்டாச்சு. ஓகே, மல்டிமீட்டர் வேலை செய்யுது. ஸோ அதையும் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். சரியா? பார்த்தீங்களா அன்பா, ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்போ இது வந்து fuse அடிச்சிட்டுது, fuse போயிட்டுது. சரியா? இப்போ இதையும் இதில் வைக்கிறேன். சரியா? இப்போ எங்களுக்கு இதில் இந்த ஃபோன் இருக்குது தானே, இந்த ஃபோன் இப்போ எங்களோட கைவசம் இருந்தால் உங்களை இருக்கிற எந்த ஃபோனாலும் ஓகே தான். எந்த ஃபோனால் இந்த எப்படி டச் உள்ள ஃபோன் தான் நல்லது. ஸோ அந்த இப்படியான ஃபோனை நீங்கள் எடுத்து அவசரத்துக்கு மல்டிமீட்டர் இல்லாட்டி இதில் எப்படி செக் பண்ணுறேன்னு நான் இப்போ உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். சரியா? பாருங்கள் நண்பா. சரியா? ஓகே, இதை பாருங்கள், எல்லா நம்பர்களும் இதில் அடித்து பார்த்து நாங்கள். ஓகே, இது நல்ல fuse உண்டு. முதல் செக் பண்ணிக்கையும் மல்டிமீட்டரில் நல்ல fuse தான் அது. சரியா? இது வந்து fuse போனது, அதாவது டேமேஜ் ஆகிடுது, அடிபட்டது fuse. ஸோ இதை வச்சு திருப்பி இருக்கா இதையும் செக் பண்ணி பார்ப்போம். சரியா? சரியா? ஓகே, பாருங்க, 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 தட்டை எடுக்குதாண்டு பாருங்க.
பார்த்தீங்களா, இப்படி இந்த fuse வந்து உண்மையாலேயும் டேமேஜ் ஆகிட்டு. சரியா? இந்த fuse டேமேஜ் ஆகிட்டு. சரியா? பாருங்க, அது அந்த பீஸை எடுத்து பார்ப்போம்டா இங்கே. ஓகே, அப்போ இது டேமேஜ் ஆகிட்டுது, இது நல்லா இருக்குது. இவ்வளோ தான் இது. அப்போ ஃபோன் இருந்தால், நாங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் இப்படி டச் பண்ணியே ஃபியூஸுகளை கண்டுபிடிச்சிடலாம். இது நல்ல fuse, இது அடிப்பட்ட fuse ஒன்று. சரியா? Okay friends, thank you.